எந்த இடத்துல வந்து எப்படி பார்த்தீங்க நீங்கள்?
நான் தற்செயலாக அந்த தண்ணி குடிக்கலான்ட்டு போனேன்.
ஆ ஆ ஆ
போனால் அந்த வயிறு வலி மேலே ஏறுது.
ஆ ஆ பார்த்துட்டீங்க.
அந்த இவ்வளோ நீளம் வால் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சுச்சு.
இப்போ ஒரு சேர் கொடுங்க, அது மேலே ஏறி பார்த்தா கேப் இருக்கு தெரியுமா?
ஆ தெரியும்.
ஏன்னா இது வழியாக அது போயிடக்கூடாது. அப்புறம் பாருங்கள், திருப்பரங்குன்றத்தில் வந்து ஒரு பேக்கரி கடைக்குள்ளே பாம்பு பூந்துருக்கு. ரொம்ப கவனமாக இருங்க. இந்த கடையில் வந்து இப்போ இருக்கிற பாம்பு என்ன பாம்புன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், ஒரு இந்த ஓட்டை வழியாக வந்திருக்கலாமா, இது வழியாக வந்திருக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஷன் அவங்களுக்கே இருக்குது.
இது போதுமா
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
சார்?
பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது, எங்கே வந்து இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பா எவ்வளோ பெரிய பாம்பு. கவனமாக இருங்க. பாருங்க, பா ரொம்ப பார்த்துட்டீங்க நீங்கள்.
எப்படி சார் இந்த?
பார்த்தது நல்லதாக போச்சு.
ஆ எங்கே சார் தெரியுதா அதில்?
இந்தா வாங்க, இங்கே வாங்க, சும்மா இங்கே வாங்க, சும்மா வானே. இந்த வீடியோவில் பாருங்க, இங்கே பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, தெரியுதா?
ஆ
நல்ல பாம்பு. ஆ தெரியுதுல?
இந்த இந்த ஆ சரி சரி சரி.
ஆ கயிறு இங்கே இருக்கா? ஆ அந்த இருக்கு, இந்த இருக்காரு,
இந்த அதான் இப்படி கும்பிடுறேன் சார்.
இந்த இரு இந்த இருக்காரு கடவுள்.
ஆ
அவர் நல்ல பாம்பு தான் வந்திருக்கு. நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க.
சரி
உங்களுக்கு காமிச்சு கொடுத்துட்டாரு. எதுக்கு நீங்கள் இது பண்ணுறீங்க? ஏனே ஏனே என்னண்ணே ஆச்சு?
சரி சார்.
அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே, இதெல்லாம் வர்றது சகஜானே பாம்பு வர்றது. இதுக்கு ஏன் இது பண்ணுறீங்க? நீங்கள் கடவுளை தானே வணங்குறீங்க, ஏன் அப்புறம் இது ஃபீல் பண்ணுறீங்க? சரி விடுங்க.
என் கடைக்குள்ளே வந்துருச்சு. அதங்கிட்ட வச்சுக்கோங்க மேலே கூட.
நான் பார்த்துட்டேன். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லையா, ஒன்றும் இல்லையா, போயா போயா, பயப்படா பயப்படா. சரி சரி, இடியா இடியா நாகராஜா, போயா போயா போயா
சில காரியம்மா
நாகராஜா போ. அவர் ஏற்கனவே பயப்படுறப்பல, போ போ போ.
அங்காலை சரி அங்காலை சரி சில காரியம்மா.
ஒன்றும் இல்லை,
காமிச்சு கொடுத்துருக்காரு பாருங்க உங்களுக்கு, அதுதான் அதிர்ஷ்டம். அங்காளேஸ்வரி, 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 அங்காளேஸ்வரி தாயே, அங்காளேஸ்வரி, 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 அங்காளேஸ்வரி தாயே, அம்மா அம்மா அம்மா, நான் என்னம்மா தப்பு பண்ணேன்? அம்மா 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 அம்மா.
இந்தா.
ஆ
என்ன பாம்பு?
நல்ல பாம்பு, நல்ல பாம்பு. உள்ள எப்படி வந்துச்சுனே தெரியல.
இல்ல, அம்மா இந்த இவ்வளவு மெயின்ல இருந்து தோன்றாங்கல்ல.
எப்படிண்ணே பார்த்தீங்க கடைக்குள்ளே எப்படி பாம்பு வந்துச்சுன்னு?
தற்செயலாக உள்ளே போனேன் சார்.
ஆ
தண்ணி குடிக்கலான்ட்டு அந்த இடத்துல தான் தண்ணி வச்சுருந்தேன். தண்ணி குடிக்கலான்னு போனேன்.
சரி சரி. ம்.
தண்ணி குடிக்கலான்னு போனேன் சார்.
ஆ
பார்த்தா சடசடன்னு சவுண்டு கேட்டுச்சு. என்ன சடன்னு பார்த்தா வயராகும்னு பார்த்தா இவ்வளோ நீள பாம்பு.
ம் ம் ஆ ஆ
அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன், மேலே ஏறிச்சு. சரி போய் ஃபயர் சர்வீஸ்.
அது மேலே ஏறவுமே என்ன பாம்பு அப்படின்ற மாதிரி கணிச்சிங்களா? இல்லை பார்த்த உடனே நேராக கட்டுரைன்னு நினச்சிங்க.
நான் கட்டூரியன் தான் நினச்சேன்.
பார்த்த உடனே நேராக போய் ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுக்கு சொல்லிட்டீங்க சொல்லிட்டீங்க.
ஆமாம், சொல்லிட்டேன். அவங்க தான் அதுக்கப்புறம் உங்களை உங்களுக்கு சொல்ல நீங்கள் வந்துட்டீங்க.
ஆ சரி, பரவாயில்ல, நல்ல விஷயம். நான் பா பாம்பு வந்து நல்ல பாம்பு. ஸோ கரெக்டாக இந்த இடத்துல பாருங்கள், ஒரு யதார்த்தமாக கடைக்குள்ளே வந்திருக்காரு. பாம்பு வந்து இந்த லைனில் வந்து இது வழியாக ஏறி இப்போ கரெக்டாக அந்த கேக் பாக்ஸ்க்கு அடியில் மறைஞ்சிருந்துச்சு. ஸோ அதை இப்போ பத்திரமா பிடிச்சிருக்கோம். இது ஒரு five feet Indian spectacle cobra. So அந்த ஓட்டையெல்லாம் அடைச்சி வச்சுருங்க, சரிங்களா?
சரிங்க சார்.
ஜாமான் கடைக்குள்ளே வந்து ஜாமான் இதெல்லாம் வச்சுருக்கோம்.
தேவையில்லாம.
மோ செவரோரமாக எந்த ஜாமானும் வைக்காதீங்க.
சரிங்க.
ஏன்னா நீங்கள் இந்த லைனில் இருக்கீங்க, கம்மா லைனு.
ஆ ஆ
எப்போ வேணால் எப்படி வேணால் அடிக்கிற வெயிலுக்கு ஈரப்பதமான இருக்கிற இடத்த, இப்போ பக்கத்தில் சாக்கடை வேறு இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அதனால் இப்படியே ஈரப்பதத்தை தேடி அப்படியே இந்த வெயில் சீசன் பூரா பாம்புகளை அதிகமாக அலைவாங்க.
சரிங்க.
அப்படியே கிடைக்கிற இடத்துல உள்ளே நுழைஞ்சிக்கிறதா.
சரி.
நுழைஞ்சிட்டு நீங்கள் பார்க்கலன்னா கொஞ்சம் நேரம் ஆள் நடமாட்டம் இல்லைன்னா கேப் இருந்தால் போயிடுவேன், இல்லைன்னா இங்கேயே இருப்பேன்.
ஆ
அதாவது அவனுக்கு இப்போ இங்கே இருக்கிறது வாய்ப்பு கம்மி. ஏன்னா இங்கேயே வெக்க அதிகமாக இருக்குது, பேக்கரி பேக்கரி வேறையா.
ஆ ஆ
ஸோ அதனால் நீங்கள் வேலை பார்க்குற இடம் நம்ம கடை அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருந்தாலுமே நீங்கள் கடை வேலை பார்க்குறப்ப சுத்தபத்தமாக வச்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தாலே இந்த மாதிரி சம்பவங்களை வந்து தவிர்த்துக்கலாம், சரிங்களா?
ம். சரிங்க சரிங்க. நான் எல்லாமே சுத்தம் பண்ணிடுறேன் நாளைக்கு.
ம் சரி, அதெல்லாம் பண்ணிடுங்க.
தேவையில்லாதெல்லாம் வேஸ்டேஜெல்லாம்.
இப்போ வந்து இது வந்து உங்களுக்கு ஒரு இது, இப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவீங்க, இந்த ஓட்டையை அடைச்சிருவீங்க.
ஆ.
ஓட்டையை அடைச்சி அடுத்தடுத்த வேலைகளை பார்ப்பீங்க.
ம்.
அப்போ இவர் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் எல்லா வேலையும் பார்க்கலான்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் வேலை பளுவுகளும் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆ ஆ. ம்.
அதோடு சேர்த்து பார்க்குறீங்கன்னா நம்ம கடை சுத்தமாக இருந்தால் நம்மளுக்கு தானே நல்லது.
சரிங்க, பண்ணிடுறேன்.
அதை பண்ணிடுங்க, அவ்வளோதான். சரிங்க.